நானும் படுக்க வரனே, உன் கூட படுத்துக்கிறேனே.
போடா, உருளாதடா, தூங்க விட்றா உன்னைய.
சூப்பராக இருக்குண்ணே.
சரி.
படுத்துக்கிறேனே படுத்துக்கிறேனே.
போடா.
நீ போய் படுத்துக்கோ ஜெர்சிமா, அம்மா அண்ணன் கூட போய்.
யாரும் வேண்டாம், ஓடி போ ரெண்டு பேரும்.
போ போ ஜெர்சியா, நீங்கள் இந்த பக்கம் படுத்துக்கோ.
நீ வர வேண்டாம், ஓடி போ.
ரெண்டு பேரும் படுத்துக்கோங்க, ரெண்டு பேரும் படுத்துக்கோங்க.
ரெண்டு பேரும் வேண்டாம், ஓடி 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 ஓடி.
என்ன வரோனே உடுனே, எல்லாம் காற்றை கடிச்சிருவேனே, காற்றை கடிச்சிருவேனே. படுத்துக்கிறேனே கொஞ்ச நேரம்.
போடா.
நீ படுத்துக்கோ ஜெர்சிமா. அண்ணன் மேலே போய் படுத்துக்கோ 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 படுத்துக்கோ.
நீ வேண்டாம், போ போ போ, ஓடி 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 ஓடி.
அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். அழகு பிள்ளைங்களை கொஞ்ச நேரம் படுக்க வச்சுக்கடா, தூங்கும் தண்டியும்.
இங்கே படுத்துக்க. இங்கே வாடா, அங்கே உருளாதடா, இங்கே வாடா, இங்கே வாடா,
மேலே படுக்குவானே, மேலே படுக்குவானே.
இங்கே
எங்கண்ணே வாய்க்கிட்டியாண்ணே? வாய்க்கிட்டியா? ஆ இப்படியாண்ணே, இப்படியா எப்படியாண்ணே படுக்கணும்?
இங்கேடா வருவாங்க. இங்கே வாடா, எந்திரிச்சு வாடா, இங்கே வாடா,
எங்கிட்டும் சொல்லுண்ணே, இல்லை அக்கா மாதிரி இது மேலே படுக்குவானே.
இங்கே வாடா. அரே அரே அரே, ஆத்த கடிக்க
என்ன காற்றை கிடைக்கணே, உன் காற்றை கொஞ்ச நேரம் கடிச்சிக்கிறேனே.
நீ காத்த கடிச்சா எங்களுக்கு அழுக்கும். எப்பா இங்கிட்டு வாடா, இங்கே வாடா,
கடிச்சிக்கிறேனே கடிச்சிக்கிறேனே, கொஞ்சம் கடிச்சிக்கிறேனே, கொஞ்சம் கடிக்க விடுனே.
இங்கே வாடா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
எங்கிட்டு வரேண்ணே? இங்கிட்டானே? இங்கேயா? இங்கேயா? இங்கே தான் நல்லா இருக்குண்ணே. முடி வேற இல்லாமல் வச்சுருக்க, முடியை கடிக்க இழுக்க. அப்படியே படுத்துட்டேனே ஆடாமல். ஆ இப்போ தானே செட்டில் ஆகியிருக்கேன். அப்படியே தூங்குறேனே. நீ போய் படுறி தங்கம் அண்ணங்கிட்டக்க. படுக்கலையா? என்ன என்னென்ன எந்திரிச்சிட்ட? மர அண்ணன் எந்திரிச்சிட்டான், தள்ளி போயிட்டான் பாரு. பிடி பிடி அண்ணனை பிடி, அண்ணங்கிட்ட போய் படு. அப்படியே அவன் மேலே படுத்து தூங்குடா. அவன் மட்டும் அவன் மேலே படுக்க. ஆ சரிங்கான் பாருடா. சரி அம்மல படுத்துக்கோனே அப்படின்னு சொல்லி படுத்துக்கிட்டான் பாரு.
பட்டு பட்டுக்கோ.
சரி சரி, அண்ணனும் தம்பி அப்படியே தூங்குங்க, தரையிலே படுத்து தூங்குங்க.
தூங்குடா.
இங்கிட்ட திரும்பி இப்படி படுத்துக்கோனே, இப்படி படுத்துக்கோ.
சரி படுத்துக்கோ.
சூப்பராக தூங்குறாங்களப்பா. மர அப்படியே அண்ணன் உன் மேலே படுத்துக்கிட்டுமா? நல்லா இருக்கா உனக்கு? மரா
நான் ஒன்றும் இல்லை.
காது மட்டும் ஆடுது ஒரு ஆளுக்கு.
நூற்றி காது ஆகும்.
நல்லா தூங்குனா காது ஆடுமோ?
ஆமாம், அப்படிதான் வரேன்.
இந்த இங்கிட்டு ஒருத்தி அவளாட்டில் படுத்துக்கிட்டா. உனக்கு காது ஆடுதா ஜெர்சி? காது ஆடுதா ஆடலையா? ஏசி போய் போட்டு படுக்க போகிறேன் அம்மா. யார் வர்றா ஏசிக்குள்ளே? மாறனா ஜெர்சியா? யாருக்கெல்லாம் காது ஆடுது? காது ஆடுறவங்களாம் வர வேண்டியதான் ஏசிக்குள்ளே. அவன் வர்றான் உடனே காற்று ஆடுறான் பாரு. வாங்க வாங்க, ஏசிக்குள்ளே போய் படுக்க போகிறேன் அம்மா. யார் வர்றா?
யார் வர்றா? யார் வர்றா? ஆ மாற முதல்ல வர்றேன்ருவாங்க.
ஏசி போ, ஏசி போ.
வேறு வானே வானே போவோம் வானே.
போறியா ஏசிக்கு?
ஏசினா வேகமாக வந்துடுவாங்கப்பா.
ஏசி ரூம் எங்க இருக்கு?
நான் வரணுமா குமாரா? அம்மா வந்தால் தானே போக முடியும். அம்மா கிட்ட படுத்திருக்கேன் பார்த்தியா?
நான் என் ரூமுக்கு போறேன். Good night.
Good night, good night சொல்லிடு மாறா. Good night.
Good night, good night.
வாங்க வாங்க வாங்க, ஏசி போட்டாச்சு. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. ஏசி போட்டிருக்கேன்ல அம்மா, அங்கே தான் போட்டிருக்கோமாக்கும். பார்த்துக்கிடுவாங்கப்பா. ஏசி போட்டிருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு தான் நீங்கள் படுப்பீங்களோ? ஆஹா மாறா, உனக்கு ஏசி கொஞ்ச நேரம் தான். உனக்கு ஏசி ஒத்துக்கல, குளிர் தும்ப. கொஞ்ச நேரம் கழிச்சு நீ வெளியில் போய் அப்பா கூட படுத்துக்கோ, உன் பெட்டில் போய் படுத்துக்கோ. ஜெர்சி கூட்டினா எவ்வளோ நேரம் ஏசிக்குள்ளே படுத்துக்கிடுவா. என்னடி தங்கம்? ஏசி போட்டாச்சு பாரு, ஏசி ஓடுதா? நீ படுத்துங்கன்னம்மா, ஏசிக்குள்ளே படுத்துவோம் ஒன்று நம்ம, சரியா? அவன் அப்பா கூட போய் அவன் பெட்டில் போய் படுத்துக்கட்டும், ஓகேவா?